ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 828வது நாமாவளி ஆக்ஞா அப்படின்னு சொல்லும்.
ப்ரசவித்ரீ பிரச்சண்டாக்ஞா.
இந்த ஆக்ஞா அப்படிங்கிற சொல்லுக்கு கட்டளைன்னு அர்த்தம். இந்த இடத்துல lalitha sahasranamam அப்படிங்கிற அந்த வழிபாட்டு நூலை பொறுத்த வரைக்கும் இது எதை குறிக்கிறது அப்படின்னா, இது ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அந்த அனுபவம் என்ன அப்படின்னா, பஞ்சதசாட்சரி அப்படிங்கிறது மந்திரம், சோடசாட்சரி அப்படிங்கிற மந்திரம், நவாட்சரி, இதெல்லாம் நம்ம ஜபம் பண்ணுறோம். அப்படி ஜபம் பண்ணினால் நம்மளுடைய கருத்தை சுவாமி கிட்ட எப்படி சொல்கிறது, அப்படி சொன்னால் சுவாமி எப்படி நம்மக்கிட்ட பேசும். இறைவனின் ஒளி, அதாவது அம்பாளோட பேச்சு, அதை நம்ம கேட்கணும். அப்படி அம்பாள் பேசினா என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ஜபம் பண்ணி சித்தி பண்ணிண்டவாளுக்கு மாத்திரம்தான் தெரியும். என்ன அப்படின்னா, அம்பாள் வந்து கட்டளை போடுவா, ஆக்ஞா அப்படின்னு. இப்போ நான் ஜபம் பண்ணிகிட்டே இருக்கேன், கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு பிரார்த்தனையை கேட்குறேன், ஏதோ ஒரு விஷயம் அது நடக்கும், இல்லை நடக்காது, இல்லை இது தவறு அப்படின்னு ஏதோ ஒன்று சுவாமி நம்மகிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது 5 வழியில் சொல்லும். அந்த 5க்குமே ஆக்ஞான்னு தான் பேர். இப்போ உங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு வழி சொல்கிறேன் பாருங்கள். கிராமத்தில் கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளை பார்க்க போகிறா, இந்த மாப்பிள்ளை சரியாகுமா நடக்குமா பண்ணலாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவா அப்படின்னா, ஒரு சீட்டில் எழுதி போடுவா, இதை நம்ம பார்க்கலாம் வேண்டாம் அப்படின்னு. அதை வந்து குலதெய்வத்துக்கு முன்னாடி எழுதி போடுவா. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னன்னா 2 எழுதி போடுறோம், 2 எழுதி போட்டால் 2ல் 1 தான் முடிவாகும். அப்போ அதை வந்து இறைவனுடைய உத்தரவுன்னு நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அப்படின்னா 7 தடவை எழுதி போட்டாலும் வந்ததே வரும். அதுதாங்க சிறப்பு. எழுதி போட்டு ஒரு குழந்தைய விட்டு தான் எடுக்க சொல்லுவாள், தெரிஞ்சவாளை விட்டு எடுக்க சொல்ல மாட்டாள். ஏதோ ஒரு உத்தரவு, விபூதி வரணும் இல்லை குங்குமம் வரணும் அப்படின்னு விபூதி குங்குமத்தை மடித்து போடுவாள். குங்குமம் தான் நான் உத்தரவுன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்பா. அதை நீங்கள் 7 தடவைக்கு மேலே பார்க்கக்கூடாது, சப்தபதம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த 7 தடவைக்கு மேலே பார்த்தா கூட, அந்த 7 தடவை பார்த்தா கூட ஒரே குங்குமம் தான் வரணும். குங்குமம் வந்தால் குங்குமம், எந்த குழந்தைய விட்டு எடுக்க சொன்னாலும் எப்படி எடுக்க சொன்னாலும் சன்னதியில் ஒன்று தான் வரும். அதை தான் உத்தரவுன்னு சொல்லியிருக்கா. பிற்காலத்தில் ஏதோ இதெல்லாம் மாறி போயிடுத்து, ஆனால் அப்படி பேசியிருக்கு. அப்படி அது 7 தடவையும் ஒரே குங்குமத்தையே கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் அந்த காரியத்தை நம்ம முயற்சி பண்ணோம்னா அப்படியே அது நல்லபடியாக நடக்கும். அதுதான் உத்தரவு, அதுதான் ஆக்ஞா. அம்பாள் வந்து நம்மக்கிட்ட எப்படி தெரியப்படுத்துவா? இன்னொரு விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடுக்கையெல்லாம் அடித்து வரவழைப்பாங்க சுவாமியை. கிராமப்புற தேவதைகளை அந்த மாதிரி வரவழைப்பாங்க. அதில் வரவழைச்சால் அதில் வாக்கு கேட்பாங்க, இதை நான் செய்யலாமா, இது வேண்டாமா அப்படின்னு. அதில் என்ன சொல்லுதோ அப்படியே பலிக்கும் அது. சரி, அது சாமியான்னு எப்படி ஒத்துக்கிறது? இப்போ இதில் இது 7 தடவையும் ஒரே மாதிரி வரும். சாமி வந்திருக்கிறவாளையே நம்ம சந்தேகப்படுவோம். ஏன்னா ஒரு மனிதருக்குள்ளே சாமி வருது அப்படிங்கும்போது அந்த மனிதர் ஒரு சாமானியமான ஆளாக இருக்கலாம், யாருக்கோ தகப்பனாராவோ இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அவள் நல்லா பேசக்கூடிய ஒரு பழக்கத்தில் இருக்கலாம். அவர் திடீர்னு சாமியான்னு கேட்டால், நான் சாமியை வந்து குறி சொல்கிறேன் அப்படின்னா அவருடைய வாக்கை எப்படி நம்புறது அப்படின்னா, 100 பேராக இருந்தாலும் சரி, அந்த சாமி வந்தவா ஒருத்தருக்கு உண்மையாகவே சாமி வந்துருச்சுன்னா அந்த எழுத்தா மாதிரி உள்ளவா அந்த சாமியை கும்பிடுறவாளாக இருந்தால் அவள் நினைக்கிறத அது சொல்லி கூப்பிடும். அவளுடைய பேரை சொல்லி கூட கூப்பிடாது. அவள் என்ன நினைக்கிறாளோ, எதை பிச்சையாக கேட்டு நிற்கிறாளோ அப்படின்னா அதை சரியாக சொல்லும். அடுத்தவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை சொன்னால் தானே தெரிஞ்சுக்கலாம் நமக்கெல்லாம். தேவதைக்கு சொல்லாமலே தெரியும். அது மாதிரி பண்ணும். அதனால் அதை உத்தரவுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, எது மானுட இயல்புக்கு ஒவ்வாதோ அதை செய்யும். அதுதான் சுவாமியினுடைய அதிசய பிரமாணம்னு பேர் அதுக்கு. இந்த அதிசய பிரமாணங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சாமி வருதுன்னு வச்சுங்களேன், சூடத்தை அப்படியே கையில் தாங்கும், எரியிற சூடத்தை கையில் தாங்கும். அது கீழே போட்டால் கூட அந்த யாருக்கு சாமி வந்திருக்கோ அவளுக்கு ஒரு கையில் வந்து ஒரு சின்ன ஒரு மறு கூட வராது, அந்த நெருப்பு அது கையில் தாங்கும். அதை மாதிரி ஒரு சாட்சி சொல்லும். அதுக்கு பேர் சாட்சின்னு பேர். அந்த சாட்சியை சொல்லி அம்பாள் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும். அதுதான் ஆக்ஞான்னு பேர். அது மாதிரியும் நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அசரீரி மாதிரி கேட்கும்.
இப்போ உலகெல்லாம் அப்படின்னு சிதம்பரத்தில் சேக்கிழாருக்கு கேட்டது. நான் என்ன சொல்லி எழுதுவேன் அப்படின்னா, முதல் வரி முதல் சொல் இறைவனால் எடுத்து கொடுக்கப்பட்டது. அதுக்கு பேர் அசரீரி, அது ஆக்ஞா. சுந்தரர் வந்து திருவாரூரில் முன்னாடி இருந்து கேட்குறார், யார் அடியார்கள்னு. தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், சாக்ஷாத் சிவபெருமான் திருவாரூர் தியாகராஜா சொன்ன வார்த்தை இது. அந்த சன்னதியில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கேட்டுது. அதுக்கு சரீரி, சரீரம் இல்லாமல் குரல் ஒண்டியும் உள்ளேருந்து வெளியில் வரும், உள்ளே யாருமே இருக்க மாட்டா. அது மாதிரிலாம் இருந்திருக்கு. இப்போது அந்த மாதிரி ஒரு பண்பு குறைஞ்சின்னு வந்திருக்கு விஞ்ஞானம் மேலோங்குவதனால். அதனால் சாமியெல்லாம் மாற்றமே இல்லை. சாமி எங்கே இருக்கோ, திருவாரூர் தியாகராஜா இன்னும் அங்கே தான் இருக்கார், இன்னும் பல வருஷம் ஆனாலும் அங்கே தான் இருப்பார். ஆனால் அந்த பண்பு வெளிப்படுத்த முடியாது. ஒரு பொருளுடைய பயன்பாடு தானே நமக்கு முக்கியம். புலன்களோடு தொடர்பு கொண்டு வெளிப்படுத்துவது இந்த ஆக்ஞா. அதனால் அவர் பேசுகிறத அப்படியே சிவபெருமானே சாட்சாத் சொன்னார். அதுக்கப்புறம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் இப்போ நீங்கள் பூஜை போடுறீங்க, ஒரு கிராம தேவதை அங்கே போய் உத்தரவு போட்டு பூஜை போடுறீங்க. அது பெண் தேவதையாக இருந்தால் ஒரு 5 வயசு பொண்ணு மாதிரி வரும் அப்படின்னா, அந்த இடத்துல அந்த 5 வயசுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு பொண்ணு வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது, எந்த சூழலும் இருக்காது. ஆனால் கோயிலுக்குள்ளே வரும், பூஜை பண்ணி அந்த எல்லைக்குள்ளே வந்துட்டு வெளியில் மறைஞ்சு போயிடும். போகும்போது எங்கே போகுதுன்னு தெரியாது நமக்கு. வரும்போது இங்கே ஒரு பொண்ணை பார்த்தோமே அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். அந்த மாதிரி அதுக்கு பேர் பிரத்யக்ஷ பிரமாணம். அதெல்லாம் ரொம்ப பக்தி வெகு காலத்துக்கு முன்னாடிலாம் நடந்திருக்கு. அது வந்து மங்கலான பொழுதில் வரும்னு சொல்கிறா, இல்லைன்னா உச்சி பொழுதில் வருதுன்னு சொல்கிறா. அந்த மாதிரி பிரத்யக்ஷமாகவே வரும் சுவாமி. அது நம்ம நேரடியாக புரிஞ்சுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இது ஒரு விதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊர்லெல்லாம் படுக்க முறைன்னு சொல்லுவாள். குலதெய்வத்துக்கு போனால் ஒரே நாளில் வரக்கூடாது. முத நாள் போய் அங்கே ஒரு இரவு தங்கணும். அப்படி தங்கிட்டு தான் வரணும். ஒன்று பூஜையை போட்டு முன்னாடி தங்குவா, இல்லை பூஜை போடுறதுக்கு முன்னாடி தங்குவா. இல்லைன்னா ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த விஷயத்தை சொல்லிடும், இந்த பூஜையை நான் ஏற்றுன்னு இருக்கேன், இதை நான் ஏற்றுக்கலை, இதை இப்படி செய்ய அப்படின்னு சொல்லும். இந்த மாதிரி ஒரு உபாசகனுக்கு உமையம்மை இடுகிற கட்டளையைத்தான் ஆக்ஞா அப்படின்னு சொல்கிறது. இப்போ அது வந்து ஆகமங்களாகவும் வேதங்களாகவும் இருக்குது. அம்பாளுடைய ஆக்ஞை அப்படின்னா அது வேதமாக இருக்கும். அம்பாளுடைய ஆக்ஞை அப்படின்னா அது ஆகமமாக எடுத்துக்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே நம்ம பின்பற்றலாம். அது எக்காலத்தவருக்கும் பொருந்தி அமையும். அதனால் அம்பாளுடைய ஆக்ஞானா நம்ம வேதத்தை எடுத்துக்கலாம், ஆகமத்தை எடுத்துக்கலாம். இதெல்லாம் அம்பாளுடைய ஆக்ஞை. அதே மாதிரி இந்த மாதிரி வடிவத்திலையும் இந்த ஆக்ஞாங்கிறது வரும். அப்போது இறைவனுடைய ஒளியை நாம் கேட்டாலோ அல்லது உருவத்தை பார்த்தாலோ இல்லை அந்தந்த பிரமாணத்தை நமக்கு புரிகிற மாதிரி பேசுகிற அந்த பண்பை தான் இங்கே ஆக்ஞா என்று சொல்லுகிறார்கள். அதெல்லாம் சரிதான்.
இந்த நாமாவளியை ஆக்ஞாய நமஹான்னு சொல்லிகிட்டே இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னா சித்தம் தெளியும். எந்த ஒரு விஷயத்தையும் முடிவாக பண்ணுவேன், அழகாக பண்ணுவேன், மனசில் வந்து ஒரு படபடப்பு இருக்காது. அப்படி ஒரு தெளிவை உள்ளத்துக்குள்ளே தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. அதே மாதிரி ஆக்ஞான்னு ஒரு சக்கரம் இருக்குங்கிறார். வெவ்வேறு நோக்கத்தில் இதை பற்றி வியாக்கியானம் இருக்குது. இருந்தாலும் இந்த நாமாவளியை யார் சொன்னாலும் அவளுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். குழப்பம், மனக்குழப்பத்தை நீக்கி ஒரு தெளிவை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.